துபாய் ஃபெஸ்டிவல் மற்றும் சில்லறை விற்பனை நிறுவனத்தால் நடத்தப்படும் வருடாந்திர நிகழ்வான துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் 30வது பதிப்பை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் 26ஆம் தேதி வியாழக்கிழமையன்று 12 மணி நேர மெகா விற்பனை நடைபெற உள்ளது. இந்த மெகா விற்பனையின் போது துபாய் எமிரேட் முழுவதும் உள்ள அனைத்து மஜித் அல் ஃபுதைம் மால்களிலும் ஷாப்பிங் செய்யும் துபாய் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் தாங்கள் வாங்கும் பொருட்களுக்கு 90% வரை தள்ளுபடி அனுபவிக்க முடியும். துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் ஒரு பகுதியான இந்த மெகா விற்பனையில் ஃபேஷன், எலக்ட்ரானிக்ஸ், அழகு சாதன பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட ஆடம்பர சர்வதேச மற்றும் உள்ளூர் பிராண்டடுகளுக்கு பிரத்யேக ஒப்பந்தங்கள் மற்றும் சலுகைகள் கிடைக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை என 12 மணி நேரம் நடத்த திட்டமிட்டுள்ள இந்த ஷாப்பிங் தள்ளுபடி விற்பனையில் Mall of the Emirates, City Centre Mirdif, City Centre Deira, City Centre Maisam, City Centre Al Shindagha, My City Centre Al Barsha ஆகிய இடங்களில் இந்த தள்ளுபடி விற்பனையில் நீங்களும் பங்கேற்கலாம். மேலும் இந்த நிகழ்வின் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மால்களில் பிளே மற்றும் வின் ஆக்டிவேஷன் போன்ற அற்புதமான ப்ரமோஷன்களையும் காணலாம். குறிப்பாக 300 திர்ஹாம்ஸ் அல்லது அதற்கு மேல் ஷாப்பிங் செய்பவர்கள் Apple Mac Air, Apple Watch, Samsung Galaxy போன்ற அதிக மதிப்புள்ள பரிசுகளை வெல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் விற்பனை சீசனானது டிசம்பர் 26, 2024 முதல் பிப்ரவரி 2, 2025 வரை நடைபெறுகிறது. துபாயின் மால்கள் மற்றும் ஷாப்பிங் இடங்களில் 75% வரை தள்ளுபடியை இது வழங்குகிறது. கூடுதலாக துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் 30வது பதிப்பில் ஒளிக்காட்சிகள், வானவேடிக்கை, ட்ரோன் ஷோக்கள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குதல் உட்பட 38 நாட்கள் சிறப்பு கொண்டாட்டங்களுடன் பார்வையாளர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது.